தூத்துக்குடி மாவட்டம் பக்கத்துல திருவைகுண்டம், அங்க ஒரு பதினொன்னாவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையனை துண்டு துண்டா கூறு கூறா என்ன காய்கறி வெட்டுற மாதிரி கண்ட இடத்துல வெட்டி இருக்கிறாங்க சாதி வெறி பிடித்த இளைஞர்கள். சாதி இல்லைன்னு சொல்றான் இன்னமும் சில தற்குறிகள்லாம் இங்கெல்லாம் அவ்வளவு ஒண்ணும் கிடையாது, அண்ணன் தம்பியை தான் இன்னமும் பழகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருக்கொண்டையம் பக்கத்துல இருக்கக்கூடிய அரியநாயகபுரம் அந்த கிராமத்தை சேர்ந்த பதினொன்னாம் வகுப்பு படி படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தான் தேவேந்திர ராஜ். அந்த பையன் மீது தான் சாதி வெறியர்கள் பெரிய கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த தோழர்களும் தலித் அமைப்பை சேர்ந்த சில தோழர்களும் தான் இதை பத்தி மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஊடக வெளிச்சமோ அல்லது இதை பத்தி ஒரு கண்டன குரலோ ஒரு பொது சமூகத்திலிருந்து நம்ம பார்க்க முடியல. சில நாளுக்கு முன்னாடி ஆஹ் கட்டாரி மங்கலத்துல அந்த அரியநாயக்கபுரம் அப்படிங்கிற ஒரு டீம், அதாவது இந்த தம்பியோட டீம், கெட்டியம்மாள்புரத்தை சேர்ந்த ஒரு அணிக்கும் கபடி போட்டி நடந்திருக்கு. அந்த பசங்களோட ஸ்கூல் பசங்க அல்லது ஒரு திருவிழா அல்லது ஒரு கபடி போ டோர்னமெண்ட் நடத்துவாங்களா, அப்படி ஒரு நடந்திருக்கு. அதுல அரியநாயக்கபுரம் அணி வெற்றி பெற்றிருக்கு, ஜெயிச்சிருக்காங்க. அந்த வெற்றியை அந்த சின்ன பசங்க கொண்டாட தானே செய்வா. அந்த கோப்பை கொடுத்துருக்காங்க, அந்த கோப்பையை வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. அதை பார்த்து வைத்தறிச்சல் அடைஞ்ச ஆதிக்க சாதியை சேர்ந்த சில இளைஞர்கள், எல்லாரும் கிடையாது, சில இளைஞர்கள் அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காழ்ப்புணர்ச்சியை தாங்கி கொள்ள முடியாம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அந்த பையன் தேர்வுக்கு போயிட்டு இருக்கிற போது பஸ்ல இருந்து கீழே இறக்கி ஒரு மூணு பேர் கும்பல் கீழே இறக்கி அந்த பையனை அணு அணுவா வெட்டி இருக்கிறான். இது யாரு சொல்றாங்க? அவங்க அம்மா, தேவேந்திர ராஜோட அவங்க அம்மா சொல்றாங்க, அவங்க அப்பா சொல்றாங்க. சரி, இந்த அப்பாவும் அம்மாவும் யாருக்கிட்ட சொன்னாங்க? விசிகாக்காரங்கிட்ட சொன்னாங்க. அந்த களத்துல விசிகாக்காரன் தான் போயிருக்கிறான். கெட்டியம்மாள்புரத்தை சார்ந்த ஒரு மூன்று பேரு பள்ளிக்கு தேர்வு எழுத போகக்கூடிய அந்த பையனை கீழே இறக்கி என்ன எவ்வளவு வன்மம் நிறைஞ்ச ஒரு செயல். படிக்கிற பசங்க, சின்ன சின்ன பசங்க, இன்னும் விட்டா ஒன்னாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு பசங்க கிட்டலாம் கத்தியை கொடுத்து நீ போடா சம்பவம் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. பண்ணா பதினொன்னாம் வகுப்பு படிக்கிற பையன் கிட்டத்தட்ட அவன் குழந்தைகள் பட்டியலில் வருவான். நம்ம தொடர்ச்சியா சொல்றதானே, ஒரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு முடிகிற வரைக்கும் அவன் குழந்தைகள் பட்டியலில் வருவான். அப்ப அந்த குழந்தைகள் கிட்ட இன்னைக்கு ஆயுதம் இருக்கு. ஒருத்தன் பாதிக்கப்படுறான், ஒருத்தன் பாதிப்பை ஏற்படுத்துறான். இது எவ்வளவு வகையான சமூக சீர்கெடப்பை முடிஞ்சிருக்கு பாருங்க. இந்த கொடூர தாக்குதல்ல அந்த பையன், அந்த தம்பி தேவேந்திர ராஜோட இரண்டு கை விரல்களையும் வெட்டப்பட்டிருக்கு. கை கைகள்லாம் வெட்டியிருக்காங்க. நாலு விரலும் துண்டு துண்டா ஆக்கியிருக்காங்க. அதுல ஒரு விரல் இன்ன வரைக்கும் கிடைக்கல. மூணு விரலை மட்டும்தான் ஒட்டக்கூடிய அறுவை சிகிச்சை இப்ப நடந்துட்டு இருக்கு. ராத்திரி முடிஞ்சிருக்கும். தலையில ஆறு இடத்துல வெட்டி இருக்கிறாங்க. மண்டை ஓடு ரொம்ப செதற அளவுக்கு கொடூரமா தாக்கி இருக்கிறாங்க.
முதுகுல பல இடங்களை வெட்டப்பட்டிருக்கு. ஒரு பள்ளி கூட பசங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியாலே நடந்ததாக சொன்னாலும் கூட இவ்வளவு கொடூரமாக நடந்துப்பாங்களா அப்படின்னா கிடையாது. கை கலப்பு இருக்கும். இப்ப நம்மளும் படிக்கும் போது பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது கை கலப்பு வந்திருக்கு. அது சாதி ரீதியாக இல்லை. ஒரு நம்மளுக்கு பிடிக்காத ஒரு பையன் இருப்பான், அது ஏதோ ஒரு வகையில சண்டை வரும், அடிச்சுப்போம், கட்டிப்பிடிச்சு உருண்டுப்போம், சட்டையை கிழிச்சுப்போம். இவ்வளவுதான் சண்டை நடக்கும் பள்ளிக்கூட சம்பவங்கள்ல. நானும் கபடி டீம்ல இருந்திருக்கேன், பேஸ்கெட் பால் டீம்ல இருந்திருக்கேன், கிரிக்கெட் டீம்ல இருந்திருக்கேன். கபடி டீம்ல கொடூரமான சண்டையெல்லாம் வரும். அந்த டேஸ் அடிப்போம். இப்போ போயிட்டு போயிட்டு ரைடு போறவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, போயிட்டு தொடறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் டேஸ் அடிச்சு விட்டுருவான், போட்டு கையில தூக்கி அடிச்சு விட்டுருவான். அப்போ நெஞ்சில் இருக்கிற அந்த எலும்பு நொறுங்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதன் மூலமாக நிறைய சண்டைகள்லாம் வரும். அது ஒரு அந்த போட்டி சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு ஒரு கை கலப்புல கூட முடியும். ஆனா ஒரு போட்டி நடக்குது, ஒரு கபடி போட்டி, அதுல ஜெயிச்சிருக்கான் அந்த பையன், இவங்களை எந்த பம்புக்கும் இழுக்கல, இவன் வெற்றியை கொண்டானது அவனுக்கு பிடிக்கல. எப்படி பாருங்க, சின்ன சின்ன பசங்க கையில அருவை கொடுத்துருக்கு இந்த அரசு. திரும்ப திரும்ப வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுன்னா என்ன, சிவகங்கல் நடந்தது, இதுக்கு முன்னாடி தூத்துக்குடி ரெட்டை படுகொலை நடந்தது, நாங்குநேர்ல நடந்தது, எல்லாம் யாருன்னா படிக்கிற பசங்க, காலேஜ் போற பசங்க, சின்ன சின்ன பிஞ்சுக. இதை பண்றவங்களும் யாருன்னா அவங்களும் பிஞ்சு குழந்தைகள் தான். குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவன் தான் இதெல்லாம் செய்யறான். இப்ப எனக்கு என்னமோ ஒரு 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 சின்ன சந்தேகம் எழுதுங்க. என்ன எழுது அப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு மேல்பட்டவன், இருபது இருபத்தோரு வயசுக்கு மேலப்பட்டவன் இந்த மாதிரியான ஆணவ தாக்குதல்களை செஞ்சா பிசிஆர் வழக்கு வாங்கிட்டு உள்ள போய் களி தின்றான். இப்ப சின்ன பசங்களை இறக்கி விட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு அதிகபட்ச தண்டனை அவனுக்கு என்ன கிடைக்கும்? சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் அவனை போட்டுருவாங்க. அவன் படிச்சு கிடிச்சு அவன் வெளியே வரலாம். அப்போ பெரியவங்க பண்ணா ஒரு கொடூர தண்டனை கிடைக்கும். சின்ன சின்ன பசங்களை இறக்கிட்டோம்னா ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு முரண், ஒரு அந்த போட்டியில வந்த ஒரு சின்ன கை கலப்பு, இது சாதிய தாக்குதலாக பார்க்கப்பட மாட்டாங்க. அப்படி கட்டமைக்காது இந்த ஊடகங்கள் எல்லாம். கூடவே காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், வேண்டுகோள் விடுத்து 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 வாயி வலிக்கிற போல் இருக்கு. எத்தனை தொடர்ச்சியா எவ்வளவு வீடியோ போடுறது, எவ்வளவு பேசுறது. சமூக வலைதளங்களை பேஸ்புக்கை திறங்க, எவ்வளவு தீண்டாம பிரச்சனை, எவ்வளவு சாதிய தாக்குதல் பிரச்சனை, எவ்வளவு ஆணவ படுகொலை பிரச்சனை. தென் மாவட்டங்கள்ல குறிப்பா, இந்த தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களையும் சொல்றதை விட குறிப்பா இரண்டு மாவட்டங்கள்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாவட்டங்கள சாதி வெறி தாக்குதல்கள் படுகொலைகளும் தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. சமநிலையில கூட இல்லை, அதிகரிச்சிட்டு இருக்கு. அந்த கொலைகள் யாருக்கு ஏற்படுத்துறாங்கன்னா தலித் மாணவர்கள், மாணவர்கள்கிட்ட ஏற்படுத்துறாங்க. முன்னெல்லாம் நம்ம பெரியவங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ படிக்கிற பசங்க. நாங்க நேர்ல அந்த பையனை ஏன் வெட்டினாங்க? நல்லா படிச்சுட்டானாமா, இவனை விட நல்லா படிச்சதுனால அவன் வெட்டிட்டான்.
இதுக்கு முன்னாடி போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி என்ன நடந்துச்சு? சாராயம் வித்திருக்கான் தற்கூரி பைய, அதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க ரெண்டு பேரு, அவனை படுகொலை பண்ணியிருக்காங்க. ஏன் ஒரு SC பையன் நீ எல்லாம் வந்து கேள்வி கேட்கலாமா என்ன? இதுதான் ஒரு SC பையன் கபடியில போட்டியில ஜெயிச்சுட்டு கோப்பையை வாங்கிட்டு வெற்றியை கொண்டாடலாமா எங்க முன்னாடி? முதல்ல நீ எங்க கிட்ட வெற்றி பெறலாமா? என்னது இது? தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த மாதிரி சாதிய கொடுமைகளும் சாதிய தாக்குதல்களும் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கும். இதுல vck ஒரு கருத்தை முன் வச்சாங்க, அது நம்மளுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்றதை நம்ம பேசலாம். சாதிய வன்கொடுமைகளை தடுக்கிற வகையில தமிழக அரசு இதற்காக காவல்துறையில ஒரு தனி ஒரு நுண்ணறிவு பிரிவை உருவாக்கணும். ஆஹ் இது பத்தி தொடர்ச்சியாக vck பேசிட்டு இருக்கு. vck தோழர்கள், vck கட்சியை சேர்ந்த தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள், உங்க கருத்தை நீங்க தொடர்ச்சியா முன் வச்சிட்டு இருக்கீங்க. அரசு கேட்கறதா இல்லையே, கேட்கறதா இல்லையே? தொடர்ச்சியா நீங்க பேசுறீங்க. சங்கர் படுகொலை பண்ணிக்கிறீங்க, கோகுல்ராஜ் படுகொலைக்கு போய் நிக்கிறீங்க, இளவரசன் படுகொலைக்கு போய் நிக்கிறீங்க, நந்தி நந்திஸ் படுகொலை பண்ணி நிக்கிறீங்க, கிருஷ்ணகிரியில் நடந்த ஆணவ படுகொலைக்கு போய் நிக்கிறீங்க. படுகொலைகள் போய் நிற்கும் போதுதான் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கு ஒரு தனி பிரிவு அமைக்கணும், நுண்ணறிவு பிரிவு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றதை இந்த அரசு, இந்த அரசு அப்படின்னா உடனே திமுக நினைச்சிடாதீங்கப்பா, தமிழ்நாடு அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக காலத்திலும் சரி திமுக காலத்திலும் சரி, அரசாக செயல்படக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இதை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறோம். சரி, உச்சநீதிமன்றம் போய் இது சரி பண்ணலாமா அப்படின்னா, அந்த உச்சநீதிமன்றத்தை அந்த குடிமையை பிடிச்சி வச்சிருக்கிற யாருன்னா பிஜேபி காரனா இருக்கிறான். அப்போ இங்க காவல்துறையும் சாதிய ரீதியில செயல்படுதா, அல்லது இப்படியான தாக்குதல் ஏற்படுத்தின பிறகு நாங்க வழக்கு பதிவு பண்ணிக்கிறோம்? இன்னொரு கேள்வி எல்லாம் எப்படி எல்லா தாக்குதலும் காவல்துறைக்கு தெரிஞ்சா நடக்குது, அப்படி வாய்ப்பு இல்லைல்ல, அவர் தெரிஞ்சா நாங்க விடுவோம்ல, அப்படி தெரிஞ்சதை நாங்க விட்டுருவோமா அப்படின்னு கேட்கலாம். இதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். எப்படி தொடர்ச்சியா அப்படி நடந்தா நடந்தா கேஸ் மட்டும் தான் போயிட்டு இருப்பீங்களா, வழக்கு மட்டும் தான் போடுவீங்களா? ஆஹ் இதை தடுக்கிறதுக்கு வேற என்ன நீங்க வேற என்ன முன்னெடுப்பு? இந்த மாதிரி குழந்தைகள் கையில அருவா கொடுக்குறாங்களா அந்த சாதி வீரர்கள்? அந்த குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு உங்க தரப்புல இருந்து என்ன? இல்ல அரசு தரப்புல இருந்து பள்ளிக்கூடங்களும் சரி கல்லூரிகளும் சரி, இந்த மாதிரி சாதி ஆணவம் பிடித்த கையில கயிறை கட்டிக்கிட்டு தலையில கைய கச்சிப்பை கட்டிக்கிட்டு பேருந்தை வழிமறிக்கிறான், காரை வழிமறிக்கிறான், பெண்கள் வாகனத்துல போயிட்டு இருந்தா கல் எடுத்து அடிக்கிறான். வட மாநிலங்களும் அந்த ஹோலி பண்டிகையில கலர் பவுடர் எடுத்துட்டு பெண்கள் மேல அடிப்பாங்க, இஸ்லாமிய பெண்கள் மீது அடிப்பாங்க. அது அங்க சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க அதை தான் பண்ணிட்டு இருக்கிறான், நான் இங்க கொலையே பண்ணுவேன்ற அளவுக்கு இங்க வந்திருக்கு அப்படின்னா, அப்ப வட மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிற கேள்வியை இங்க சாதாரணமா எழுதா இல்லையா?
தமிழ்நாடு காவல்துறை மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமலாம் ஒண்ணும் கிடையாது. பல விஷயங்கள்ல காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நம்ம பாராட்டுறோம், நிறைய விஷயங்களை பாராட்டுறோம். ஆனா இது போன்ற நடவ இது போன்ற சம்பவங்கள், குறிப்பா இந்த சாதிய தாக்குதல், சாதிய படுகொலை, சாதிய கலவரத்துக்கு பின்புலத்திலையும் காவல்துறை இருக்கோ, காவல்துறைனா காவல்துறை முழுக்க இல்லை, காவல்துறைக்குள்ள இருக்கக்கூடிய சில காவலர்கள், இதை தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தோழர் வேல்மு வேல்முருகனும் தோழர் திருமாவளவன் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, காவல்துறை சாதியவாதிகளின் பிடியில போயிடுச்சு, அல்லது அந்த காவலர்கள் வந்து சாதிய மனப்பான்மையோட நடக்கிறாங்க, அதனாலதான் இது மாதிரி வேடிக்கை பார்க்கறாங்க. அதனால vck வந்து வெறும் அறிக்கை மட்டும் விட்டுறாம இனி நீங்க கொடுக்கக்கூடிய அழுத்தம், குறிப்பா தோழர் திருமாவுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அழுத்தம் வெறும் கோரிக்கையோடு போய் நின்றாம நீங்க பேசுற பேச்சுக்கும் நீங்க விடக்கூடிய அறிக்கைக்கும் உடனடியாக சரியான முறையில இந்த அரசு நடவடிக்கை எடுக்கிற வகையில நீங்க அழுத்தம் கொடுக்கணும். ஆஹ் கூட்டணி ஆட்சி, ஆஹ் திமுக வந்து இங்க ஆஹ் தோல்வி ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற அக்கறையெல்லாம் உங்களோட பார்வையில சரிதான். ஆனா பாதிக்கப்படக்கூடிய இந்த மக்களோட பக்கத்துல நம்ம பார்க்கும்போது vck, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அமைப்புகள் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை அரசுக்கு கோரிக்கையாகவும் கருத்துக்களாகவும் பதிவு செய்யறாங்க. மற்ற எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெறுமனே காவல்துறை சிறப்பா செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற சாதிய மோதல்கள் கிராமங்கள்ல இருந்து கல்லூரிக்கு போய் கல்லூரியிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு. இந்த மேல்நிலை பள்ளிகள்ல இருந்து இப்போ நடுநிலை பள்ளிகளுக்கும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிறதாக கேள்வி. சின்ன சின்ன பசங்க, ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்கள்லாம் பிளேடை வச்சு சட்டை கிழிச்சது, கழுத்து பக்கத்துல கோடு போட்டதெல்லாம் சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். இது எங்க இப்ப முடிஞ்சிடும் அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமான ஆணவ படுகொலைகள், ஆணவ தாக்குதல்கள், சாதிய மோதல்கள் நடக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக தான் மாறுமோ அப்படிங்கிற அச்சமும் எழுது. ஆஹ் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டோட டிஜிபி, உங்களோட பணி உள்துறை செயலரும் சேர்த்து தான் இந்த மக்களை ஒற்றுமையாகவும் சரியான கட்டமைப்பு விழிப்புணர்வோடும் வச்சுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை இது தொடர்ந்து நடந்ததுன்னா, தேர்தல் வரக்கூடிய நேரத்துல இப்படி நடந்ததுன்னா, சாதியவாதிகள் இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வந்து சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவான். சாதி கட்சி நிறைய பேர் வச்சிருக்கான், சாதி அமைப்புகள் வச்சிருக்கான். இதன் மூலமாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் வரும். திமுக இருக்கிறவன் நிறைய பேர் சாதிய ஆணவத்தோட இருந்துட்டு இருக்கான். இவன் பண்ற சில சேட்டையால தலைமையில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு. ஆகையினால ஏன் முதலமைச்சரையும் டிஜிபியும் தலைமை செயலரும் குறிப்பிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல தெளிவான, உறுதியான, விரைவான முடிவெடுக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்றதுனால இதை நாங்க சொல்றோம். தொடர்ந்து இது போல நடந்ததுன்னா, இன்னைக்கு இவன் கையில கத்தி இருந்ததுன்னா நாளைக்கு அவன் கையில கத்தி வந்துடும். இது இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக போயிடும். ரொம்ப உஷாராயிருங்க.